இபிஎஸோட பெல்ட்டுன்னு நம்புறதே சேலம், கோயம்புத்தூர், தருமபுரி அந்த பகுதியை தான்.
சரி.
அப்ப மேற்கு மண்டலத்திலையும் அவர் வீக் ஆகுறாரு. தென் தமிழகத்திலையும் ஒருவேளை மோடி மூலமா, அதாவது டைரக்டா கட்சிக்குள்ள வராம பாஜக கூட்டணிங்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அங்கேயும் பாஜக ஒதுக்குதுன்னா அது பெரிய லெவலுக்கு அடியா. AIADMK வந்து கிட்டத்தட்ட அது வந்து கொங்கு மண்டலத்துல எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் தொடக்கத்துல அது வந்து தென் தமிழகத்திலிருந்து ஆரிஜினான கட்சி தான்.
ம்.
அருப்புக்கோட்டை இடைத்தேர்தலாக இருக்கட்டும், மதுரை மேற்காக இருக்கட்டும், திண்டுக்கல் இடைத்தேர்தலாக இருக்கட்டும், எம்ஜிஆர் வந்து மதுரை மாவட்டங்கிற அந்த ஒரு மாவட்டத்தை தாண்டி வேற எங்கேயுமே நிக்கலங்க. திமுக இருக்கிற வரையும் தான் சென்னை பரங்கிமலை. AIADMK ஆரம்பிச்சதுல இருந்து அவர் அருப்புக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை மேற்கு, ஆண்டிப்பட்டின்னு மதுரை மாவட்டம் தான். இப்பதான் தேனி மாவட்டம்.
ஓகே.
அப்ப திண்டுக்கல், தேனிலாம் மதுரை தான்.
சரி. ம்.
மதுரைங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி போகல. மாயத்தேவரில் ஆரம்பிச்சு அவர் தொடர்ச்சியா வந்து அந்த பெல்ட்டை தான் நம்பினார்.
சரி.
அப்படிப்பட்ட கட்சி சென்டிமெண்டா அவங்க நம்ம கட்சின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பிம்பத்துல தான் ஓபிஎஸ்க்கும் ஒரு ஆதரவு கிடைச்சிக்கிட்டு இருந்தது.
ஓகே.
இப்போ OPS ஒதுக்குறதா அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, OPS ஒதுக்கப்படுவதா பார்க்கல, நம்மளையே அவங்க துண்டா ஒதுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து வரும்.
ஓகே.